அதான் உள்ள மேட
கட்சியின் கொள்கையை பரப்ப வேண்டும்.
மண்ணிலே மறைந்தாலும் மக்கள் மனதில் என்றும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புரட்சி தலைவரை வணங்கி, புரட்சி தலைவி அம்மாவை வணங்கி, இந்த வாய்ப்பினை வழங்கிய புரட்சி தமிழர் எடப்பாடியாரை வணங்கி, இந்நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகிக்கும் டாக்டர் கே குப்பன் அவர்களையும் மற்றும் இந்நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள மாதாவரம் வி மூர்த்தி, திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் அமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் நமது சகோதரர் தலைமை கழக பேச்சாளர் டிபி குலோப்ஜாம் அவர்களுக்கும் மற்றும் இந்நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த மற்றும் வருகை தந்துள்ள மகளிர் அணி, மக்கள், பொதுமக்கள், நிர்வாகிகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். உலகத்தில் எத்தனையோ தலைவர்கள் உண்டு. அந்த எந்த தலைவருக்கும் கிடைக்காத மிகப்பெரிய வரம் புரட்சி தலைவருக்கு உண்டு. ஏனென்றால் ஒரு தலைவன் மறைந்து 37 வருடங்கள் கடந்தும் இன்னைக்கும் மூளைக்கு மூளை படம் வச்சு ஒவ்வொரு தெருமுனையிலும் ஒவ்வொரு பிறந்த நாளிலும் மாலை போட்டு வணங்கக்கூடிய ஒரு ஒப்பற்ற தலைவர் உலகத்தில் ஒரே தலைவர் புரட்சி தலைவர் மட்டுமே. யாருக்கு கிடைக்கும் இந்த வரம்? யாருக்கு கிடைக்கும் இந்த வரம்? 1972 சொன்னாரு புரட்சி தலைவர் என்னன்னு, தீய சக்தி திமுக பெரிய தீர்க்கதரிசி, மனிதராக பிறந்து புனிதராக வாழ்ந்த ஒரு ஒப்பற்ற தலைவன் யாருன்னா புரட்சி தலைவர். மக்களுக்காகவே வாழ்ந்து மக்களுக்காகவே இருந்து மக்களுக்காகவே கடைசி வரைக்கும் என்ன வாழ்ந்தவர். மனிதர்களுக்கு தான் பிறப்பும் இறப்பும், ஆனா புரட்சி தலைவருக்கு கிடையாது. எந்த தலைவன் தான் உயிரோடு இருக்கும் காலகட்டத்திலே தான் உழைத்து சம்பாதித்த அனைத்து பணங்களும் யாருக்காக கொடுத்தாரு?
மக்களுக்காக கொடுத்தாரு, மாற்றுத்திறனாளிக்காக கொடுத்தாரு. தன் மனைவிக்கு கொடுக்கல, சிறுநீரகம் கொடுத்த லீலாவதி அவர்களுக்கு கொடுக்கல, அண்ணன் மகளுக்கு. சொந்த பந்தம் இல்லையா? ஒவ்வொரு மனிதன் பிறந்த பிறகு எல்லாருக்குமே சொந்தம் உண்டு. ஒரு அண்ணன் இருப்பாங்க, அம்மா அப்பா இருப்பாங்க, சித்தப்பா இருப்பாங்க, பெரியப்பாங்க. யாருக்குமே கொடுக்காம ஒரு உலகத்துல தன் உயிரோடு இருக்கும் போதே ஏழை எளிய மக்களுக்காக என்ன தன் சொத்தை எழுதி கொடுத்த ஒரு ஒப்பற்ற தலைவர். ஒருத்தரை காட்டுங்க, அது மாதிரி ஒருத்தரை காட்ட முடியாது. அதுதான் சொன்ன, மனிதராக பிறந்து புனிதராக வாழ்ந்த ஒரு தெய்வ பிறவி. இருக்கும் வரை என்ன வெற்றி வீரன், என்ன தோல்வியே சந்தித்தது கிடையாது. ராஜாதி ராஜன் சொன்னா என்ன, புரட்சி தலைவர் தான். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கணும்.